TS Balaiah Tamil திரையுலகில் ஒரு பழம்பெரும் நடிகர். திருநெல்வேலியைச் சேர்ந்தவர். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் திரையுலகின் தலை சிறந்த நடிகர்களுள் ஒருவராக திகழ்ந்தார். காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு இல்லை இவரது நகைச்சுவை நடிப்பிற்கு மகுடங்களாக அமைந்தன. TS Balaiah அவர்கள் பிறப்பு ஆகஸ்ட் 23, 1914. பிறந்த இடம் சுண்டங்கோட்டை, தூத்துக்குடி மாவட்டம். அவருடைய இறப்பு ஜூலை 22, 1972, 57 வயதில் இறந்தார். பாலையா அவர்கள் தந்தை பெயர் சுப்பிரமணியம் பிள்ளை. இளம் வயதிலேயே நடிப்பின் மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். பல நாடக கம்பெனிகளில் சேர்ந்து பல்வேறு வேடங்களில் நடித்து சிறந்த நடிகராக உருவானார். பதிபக்தி என்ற நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த போது அவர் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்பட்டது. கோவையை சேர்ந்த ஏ.என். மருதாச்சலம் செட்டியார் தன் 3 நண்பர்களுடன் சேர்ந்து மனோரமா பிலிம்ஸ் என்ற பட கம்பெனியை தொடங்கினார். ஆனந்த விகடன் ஆசிரியர் எஸ்.எஸ். வாசன் எழுதிய சதி லீலாவதி என்ற கதையை படமாக்க அவர் தீர்மானித்தார். இந்த கதைக்கும் பதிபக்தி நாடக கதைக்கும் நிறைய ஒற்றுமை இருந்தது. நாடகத்தில் எந்த மாதிரியான வேடத்தில் பாலையா நடித்தாரோ அதே மாதிரியான வேடத்தில் அவரை 1936இல் வெளியான சதி லீலாவதியில் நடிக்க வைத்தார் மருதாச்சலம் செட்டியார். எல்லிஸ் ஆர். டங்கன் இந்த படத்தை இயக்கினார். இப்படம் வெற்றிகரமாக ஓடியது. துவக்க காலங்களில் வில்லன் வேடங்களில் முத்திரை பதித்தார். பிற்காலங்களில் நகைச்சுவை வேடங்களில் புகழ்பெற்றார். சதி லீலாவதிக்கு பிறகு பாலையா நடித்த படம் இரு சகோதரர்கள். இந்த படத்தையும் எல்லிஸ் ஆர். டங்கனே இயக்கினார். இந்த படத்திலும் பாலையாவின் நடிப்பு பாராட்டப்பட்டது. 1937ஆம் ஆண்டில் சதி அனுசுயா என்ற படத்தில் நடித்தார். 1937இல் எம்.கே. தியாகராஜ பாகவதர் நடித்த அம்பிகாபதியில் வில்லனாக நடித்திருந்தார். Balaiah Ellis R Duncan direct செய்த இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பிறகு பம்பாயில் மெயில் உத்தரபுத்திரன், பி.யு. சின்னப்பா, பூலோகரம்பை, ஆர்வமான சில படங்கள், பல படங்களில் சில படங்கள். பாலையாவின் வாழ்க்கை துணை பத்மாவதி லீலாவதி. அவருடைய குழந்தைகள் ஜூனியர் பாலையா, அவர் நடிகர், மனோ சித்ரா நடிகை உட்பட மொத்தம் 7 பேர் உள்ளார்கள். TS Balaiah 21 August 1912இல் பிறந்தார். அவர் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சுண்டன்கோட்டையில் பிறந்தார். பாலையா தி நகரில் வசித்து வந்தார். மேலும் தனது 59 வயதில் இறந்தார். பாலையாவுக்கு 2 மனைவிகள் பத்மாவதி, லீலாவதி மற்றும் 7 குழந்தைகள் இருந்தனர். அவர்களில் நடிகை மனோசித்ரா அவரது மகள். அதே நேரத்தில் அவரது மகன்களின் ஒருவரான ஜூனியர் பாலையாவின் திரைப்படங்களில் தோன்றியுள்ளார். அவரது மகன்களின் ஒருவரான சாய்பாபா MSVயின் குழுவில் இடம்பெற்று சில பாடல்களை பாடினார். 1946ஆம் ஆண்டு பாலையாவின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க வருடமாகும். மாடர்ன் தியேட்டர் தயாரித்த சித்ரா படத்தின் பாலையா கதாநாயகனாக நடித்தார். கதாநாயகியாக நடித்தவர் KLV Vasantha. இந்த படத்திற்கு பிறகு பாலையா நடித்த படம் வால்மீகி.
சின்னப்ப பாகவதரும் டி.ஆர். ராஜகுமாரியும் இணைந்து நடித்த இப்படத்தில் பாலையா வில்லனாக நடித்தார். பிறகு 1947ஆம் ஆண்டு பாலையா மீண்டும் கதாநாயகனாக நடித்த படம் செண்பகவல்லி. இதில் கதாநாயகியாக நடித்தவர் எம்.எஸ். விஜயாள். எம்ஜிஆர் கதாநாயகனாக நடித்த முதல் படமான ராஜகுமாரியில் வில்லனாக நடித்தார் பாலையா. இருவரும் போடும் கத்திச்சண்டை படத்தின் சிறப்பு அம்சமாக விளங்கியது. ஜூபிடர் தயாரிப்பான மோகினி என்ற படத்தில் இரண்டு கதாநாயகர்கள், ஒருவர் எம்ஜிஆர், மற்றொருவர் பாலையா. பாலையாவின் ஜோடி மாதுரி தேவி. பிறகு மாரியம்மன் நாட்டிய ராணி விஜயகுமாரி, ஏழை படும்பாடு, சந்திரகா முதலிய படங்களில் நடித்தார். 1950ஆம் ஆண்டு பட்சிராதா ஸ்டுடியோ பிரசன்னா என்ற மலையாள படத்தை தயாரித்தனர். அதில் லலிதா கதாநாயகியாகவும் பத்மினி இரண்டாவது கதாநாயகியாகவும் நடித்தார். லலிதாவுக்கு ஜோடியாக TS balayya நடித்தார். பாலையா நடித்த பல படங்களில் சில படங்கள்: அம்பிகாவதி 1937இல் நடித்தார். பம்பாய் மெயில் 1939, உத்தமபுத்திரன் 1940, பூலோக ரம்பை 1940, ஆரியமாலா 1941, வால்மீகி 1946, பிழைக்கும் வழி 1948, தங்கைக்காக 1971, ராணியார் குழந்தை 1972. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.